இது நம்ம எத்தனை பேருக்குனாலும் வீட்டில் தேய்க்கலாம். நம்ம எல்லாருமே ஒரு குத்து வேப்பிலை போதும், வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேருமே தேய்ச்சிடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to அம்மா சமையல். அன்றைக்கி வந்து பிள்ளைங்களுக்கு இந்த வெயில் நேரம் வந்துட்டாலே ரொம்ப வேர்க்குருவாக அள்ளி வச்சிருது. வேர்க்குருவில் பிள்ளைங்க தூங்க மாட்டேக்காங்க, நல்லா கூட சாப்பிட மாட்டேக்காங்க. ஒரே ஒரு பொறுப்பான ஊறல் எடுத்துக்கிட்டே இருக்குது, பிள்ளைங்களுக்கு சொரிஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அது நம்ம வேர்க்குரு பவுட்ரு வாங்கி போட்டாலும் என்ன போட்டாலும் அது அவ்வளோவா நல்லா கேட்க மாட்டேக்கு. ஒய்யாமல் நம்ம போட்டுகிட்டே இருக்க வேண்டியது இருக்குது. ஒரு அழகான மருந்து, இயற்கையான மருந்து தான். அம்மா அதை அரைச்சி இதை நீங்கள் இப்படி தேய்ச்சி விட்டிங்களாக்கும் பிள்ளைங்களுக்கு நல்ல வேர்க்குரு எல்லாம் போயிடும். ஒரு மாதிரி தேய்ச்ச உடனே கொஞ்சம் பொச்சு பொச்சுன்னு லேசாக அரிக்கும். அப்புறம் தண்ணி ஒரு பத்து நிமிஷம் கழித்து நல்லா குளிக்க ஊற்றிடுங்க. ஊற்றிட்டுனா வேர்க்குரு நல்லா ஒன்றும் இல்லாமல் போயிடும். இதை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு மூணு டைம் நீங்கள் தேய்ச்சிட்டிங்களாக்கும் அப்புறம் வேர்க்குருவே வராது பார்த்துக்கிடுங்க. வாங்க அது எப்படி அரைச்சி தேய்க்கலான்னு சொல்லித்தரேன். இப்படி கொஞ்சமாக வேப்பிலை பக்கத்தில் வேப்ப மரம்லாம் நிற்கும். கொஞ்சம் தூரம் நாள் வேப்பிலை இப்படி பறிச்சுட்டு வந்துக்கிடுங்க. நல்லா இந்த இலையில கொஞ்சம் நல்லா உருவிக்கிடுங்க. நல்லா இந்த கொழுந்து இலையாக பார்த்து உருவிக்கிடுங்க. சரிங்களா? இப்படி ஒரு குத்து இலை போதும். இதை நல்லா தண்ணி நிறைய விட்டுறாதீங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கெட்டியாக நல்லா அரைச்சி கொண்டு வாங்க. இப்போ நம்ம மிக்சி கப்பில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக அரைச்சி உங்களுக்கு கொண்டு வரேன். வேறு ஒன்றுமே வேண்டாம், வெறும் வேப்ப இலை தான். தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க, தண்ணியாக ஆகி போயிடும். குறைய ஊற்றி கெட்டியாக நல்லா அரைச்சி கொண்டு வாங்க. இப்போ நான் குறைய தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக அப்படி அரைச்சிக்கிடுங்க. தண்ணியாக அரைக்கூடாது. எப்படி குழு குழுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இப்படி இருக்கணும். இப்போ இதை தான் நம்ம ஒரு துணியில் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்படி ஒரு சின்ன பவுல் வச்சுக்கிடுங்க. அதில் ஒரு துணியை விரிச்சிக்கலாம். இப்போ இதில் நம்ம அவ்வளோத்தையும் எடுத்து போட்டுக்கலாம். ஒரு குத்து வேப்பையில போதும், வேறு ஒன்றுமே வேண்டாம். இப்போ நம்ம இதை அப்படியே வடிகட்டி அழகாக புழிஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா நல்லா கெட்டியான சாறு கிடச்சிரும். பார்த்தீங்களா எப்படி கிடச்சிட்டு பார்த்தீங்களா? இது நம்ம எத்தனை பேருக்குனாலும் வீட்டில் தேய்க்கலாம். நம்ம எல்லாருமே ஒரு குத்து வேப்பிலை போதும், வீட்டில் இருக்கவங்க அத்தனை பேருமே தேய்ச்சிடலாம். இருக்கு பாருங்கள், இந்த அப்படியே இந்த தண்ணியை கோரி நமக்கு கையில் காலில் முதுகில் எங்கே இருந்தாலும் அப்படியே நல்லா தேய்ங்க. எப்படி இருக்குது பாருங்கள் சார். நல்ல வேர்க்குரு ஒன்றுமே இருக்காது. நல்ல பேரும் பார்த்துக்கிடுங்க. ஒரு நாள் தினமும் கூட ஒரு நாள் ஒரு நாளைக்கு கொஞ்சமாக இலையை உருவி தினமும் ஒரு மூணு நாள் இப்படி கரை அவிச்சு அரைச்சி அரைச்சி நல்லா தேய்ச்சிட்டிங்கன்னா நல்ல வேர்க்குரு ஒன்றுமே இல்லாமல் போயிடும். நல்ல உடம்பு எல்லாமே நல்லாயிரும். ஊறல் எடுப்பு ஒன்றுமே இருக்காது, காந்தாது, ஒன்றுமே செய்யாது. நல்ல குளிர்ச்சியாக தான் இருக்கும் தேய்க்கும்போது. பாருங்கள், இவ்வளோ கெட்டியாக நல்லா குளு குளுன்னு இருக்குது. இப்படியே அரைச்சி நல்லா தேய்ங்க. அம்மா சொன்ன வேர்க்குருக்கு உண்டான மருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.